நமஸ்தே. தெலுங்குல தான் நல்லா சொல்கிறது. நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு கருத்து, கருத்து காமெடி ரெண்டும் சேர்ந்து. இந்த உலகத்தில் எத்தனை நெட்வொர்க் இருக்குதோ, என்னென்ன பேரில் இருக்குதோ அது நமக்கு தெரியாது. டக்குன்னு மைண்டில் வர்றது கூகுள், அதுக்கடுத்து யூடியூப். இதெல்லாம் கூகுள் ரெண்டு ஒன்று தான். பாப்புலர் பேர்னு சொல்கிறோன்னா இது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மற்றவங்களுக்குலாம் எப்படி தெரியுது எனக்கு தெரியாது. எனக்கு டக்குன்னு மைண்டில் வர்றது கூகுள்னால் பெஸ்ட்டு. ஓகே, அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏதாவது குண்டூசி தொலைச்சிட்டா கூகுளில் போய் தேடுப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூகுள் அது. அதுக்கடுத்து வந்து யூடியூப்னால் வந்து மற்ற இதுகளில் போடுறத விட கொஞ்சம் யூடியூப்னால் அது ஒரு டெக்னிக்கலாக அது எனக்கு கம்ஃபர்டபுளாக தோணும். மற்ற ஆப்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னா கச்ச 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 கச்சன்னு நம்ம வந்து ஒரு பயிர் நாட்டுறோம் அப்படின்னா அது நெல் பயிராக இருக்கலாம், கம்பு, சோளம், வரகு, எதாக இருந்தாலும் பயிர்களாக இருக்கலாம். அடடா அடுதுடா பயிர்களாக இருக்கலாம். அதுக்குள்ளே இந்த ஊடு பயிர்னு சொல்லுவாங்க. ஊடு பயிர்னா இந்த ஆகாத விளங்காத செடிகள், செத்த செடிகளை செத்த செத்தர அதை சொல்லுவாங்க பாருங்கள், தேவையில்லாத. அது வந்து நிறையா முளைச்சி நம்ம வேணுங்கிற பயிர் வந்து இத்துணூண்டு இப்படி போயிடும். அந்த வேண்டாம்னு சொல்கிறது வந்து இப்படி ஹைட்டாக வந்துடும். அது தேவையில்லாத செத்த செடிங்க அது வந்து ஹைட்டாக வந்துடும். அந்த மாதிரி மற்ற ஆப் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா கச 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 கசன்னு இந்த ஒரு ஒரு 10 வீட்டுக்கு ஒரு டாய்லெட் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி நான் போனால் நீ போனான்னு முந்திக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. யூடியூப் வந்து அப்படி கிடையாது. பரந்த மனசை போய் எல்லாத்தையும் யார் பார்த்தாலும் போங்கப்பா எடுத்துகிட்டு போய் உங்கள் யூடியூப் சேனல் போட்டு ஓப்பன் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கும், உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லி வந்துடுற. அது மாதிரி ஒரு இது. இன்னொரு இது வந்து மெயின் எனக்கு சொல்லலான்ட்டு வந்து இது என்ன அப்படின்னா, ஒரு ஆப்பு. அந்த ஆப்பை நான் அப்புறம் காமிக்கிறேன், கடைசியில் காமிக்கிறேன். இல்லை அப்படின்னா இல்லை காமிக்கிறேன், சொல்லலை காமிக்கிறேன் கண்டிப்பாக போட்டோம். ஏன்னா காமிக்கலின்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு வந்து அது தெரியாமையே போயிடும். அதனால் கண்டிப்பாக ஆப்புன்னு சில பேர்த்துக்கு எல்லா ஐயோ தெரியாதுவோ தெரியாமல் போயிடும் மக்களுக்கு நான் தான் பெரிய இதெல்லாம் சொல்லலை. பொதுவாக நான் வந்து அதில் நொந்து நூலாகி நூடுல்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டேன். என்னைய அந்தளவுக்கு வறுத்து எடுத்துட்டானுங்க அவனுங்க. நான் ஒரு இதில் போய் என்ன தொலைவு அது எங்கெங்கேயோ போயிடுச்சு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு புது மொபைல் வாங்குகிறோம், பழைய மொபைல் போயிடுச்சு, இல்லை மெயில் ஐடி மறந்துட்டோம், இல்லை பாஸ்வேர்டு மறந்துட்டோம், ஏதோ சம்திங் ஓடி இருக்கலாம். அப்போ வந்து நான் புது மொபைல் வந்து அதே மெயில் ஐடி கொடுத்தா தான் நமக்கு எல்லா கான்டாக்டும் அப்படியே வரும். அது கொடுக்கலிங்கிறது ஃபோட்டோஸு நம்பர் எல்லாமே கொஞ்சம் குழப்படியாக தான் வரும். அப்புறம் கொஞ்ச நாள் சில இதெல்லாம் வந்து அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமோ 10 நாளோ ஆச்சுன்னா ஃபோன் நம்பர்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக் வந்துடும். அதில் ஏதோ ஒரு இதில் இறக்க கொடுத்துட்றானுங்க. அந்த வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மற்ற இதில் இருக்கட்டும், அந்த இதில் ஆட்டோமேட்டிக் எப்படியோ கொடுத்துட்றானுங்க. அது நான் எனக்கு நடந்தது, அதை நான் சொல்கிறேன். மற்ற சில இதுக்கெல்லாம் வந்து அது வராமல் இருக்குது. அது நம்ம நெட்டில் போட்டு சாஃப்ட்வேரில் போட்டு எடுத்தால் எடுத்துக்கலாங்கிறாங்க. அது சில இது இருக்குது போல் இருக்குது. ஆனால் நேற்று ஒரு ஆப்பு நான் வந்து வேறு ஒரு இதுக்காக வந்து ஒரு இது தேடிக்கிட்டு, ஏதோ நான் யூடியூப்புள்ள நான் வேறு இதுக்காக தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன பார்க்குறதுக்கு தம்பளைன் வைக்கிறதுக்கோ எதுக்கோ பார்க்கறதுக்கு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு எடிட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நான் வெளியே வர்றப்ப ஏடு சைடில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அந்த குட்டியூண்டு இடத்துல மேலேயும் கீழே ஏடு போய்கிட்டே இருக்குது ரெண்டு பக்கம். நம்ம ஏடை பார்க்குறதா இல்லை நம்ம தயாரிக்கிற இதை பார்க்குறதா எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த மாதிரி அந்த துணூண்டு சந்து கொடுக்குறேன், அதுக்குள்ளே நம்ம விரலே போக மாட்டேங்குது. அதில் கொண்டு இது எப்படி அழுங்காம தோட்டத்தை அதில் போகிறது. இந்த பக்கம் விளம்பரம் வருது, இந்த பக்கம் விளம்பரம் வருது. இத்துணூண்டில் கொண்டு ஒரு ஊசி மாதிரி இருக்குதுங்க இடம். அந்த இடம் தான் நமக்கு. அதில் தான் தொட்டு நம்ம அதை அதை நம்ம பண்ணிக்கணும் நம்ம வேலையை. டேய் கம்மநாட்டிங்களா, எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக? எனக்கு தெரியாமல் கேட்குறேன், ஏன் இப்படி அலையிறீங்க? அட கஞ்சி குடிக்க வழி இல்லாமல் மக்கள் தவிச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வெயிலில் அலைஞ்சிக்கிட்டு முடியாமல் சில பேர் இருக்காங்க. கால் இல்லாத கை இல்லாத அந்த மாதிரி ஆளுங்க யூடியூப் போட்டு ஏதோ கொஞ்சம் 15 வருமானமோ சம்பாதிக்கலான்ட்டு அவங்க போட்டுக்கிட்டு இருந்தா இந்த விளம்பரத்தை கொண்டு வந்து கொடுத்து போட்டு நாசமாக பண்ணுறீங்களாடா. அதுக்கு ஒரு எடிட் பண்ணலாம் அந்த வீடியோவுக்கு அப்படின்னா அந்த பேசி முடிச்சிடலாம், நடித்து முடிச்சிடலாம், டான்ஸும் ஆடி முடிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த எடிட் பண்ணுற வேலை இருக்குது பாருங்கள். கொய்யால கொண்டாந்து விட்றானுங்க அது பாட்டில். ஐயோ அம்மா முடியல. நேற்று அந்த மாதிரி தான் வந்துச்சுங்க. அந்த ஆப்பில் வந்து டக்குன்னு நான் வர்றதில் உங்கள் ஃபோட்டோ 485 ஃபோட்டோஸ் வந்து போன டைம் வந்து நீங்கள் வராமல் போயிடுச்சு. அது நீங்கள் இப்போ இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபோட்டோஸும் வந்துடும். இப்போ புதுசாக இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. சரின்னு சொல்லி நானும் யூடியூப்பில் தான் போட்டிருந்துச்சு. நானும் வந்து அதை இது ஓப்பன் பண்ணிட்டேன். அதான் ஓப்பன் பண்ணுற நான் வந்து இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கு மேலே சொல்ல தெரியலைங்க. யாரோ கூப்பிட்டாங்க, அந்த கவனம் அங்கே போயிடுச்சு. அது பண்ணினதுக்கப்புறம் அது டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகிக்கிச்சு. சரின்னு ஓப்பன் ஆகிக்கிச்சு, இனி வந்துருமே என்னமோ நானும் ஆசை ஆசையாக வேகமாக போய் அது ஓப்பன் பண்ணால் எப்போ தான் ப்ராசஸ் நடக்குது. அதுக்குன்னு சொல்லி போட்டு இன்னொன்று கொண்டு வந்து துணிச்சாங்க. இதை நீங்கள் இது ஓப்பன் பண்ணால் என்னமோ சொல்லிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும், இன்னும் நிறைய எதெல்லாம் இருந்தாலும் வந்துடும் அப்படின்னு சொல்லி இன்னொன்று சொன்னாங்க. இருங்க.